DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு புலன் விசாரணை செய்யாத எவரையும் உடனடியாக நம்பக்கூடாது என்ற தலைப்பில் சொல்லும் செயலும் பொருந்தும் வண்ணம் வாழ்கின்றனரா என்பதை உறுதிப்படுத்தியே நம்பிக்கை வைக்கலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். அவை இன்றைய சமகால நோக்கிலே சமூக குமுகாய மட்டத்திலே பல தற்கொலைகள் அல்லது பல உறவு முறிவுகள் எல்லாமே ஏற்படுகின்றன. காரணம், பணம் உள்ளவரை உறவுகள் தொடரும், பணம் முடிந்த பிறகு உறவுகள் தொடராது என்பது போல எமது நண்பர்களாகவோ உறவுகளாகவோ என்ன தேவைகளுக்காகவோ பழகுபவர்கள் எங்களிடமிருந்து சில எதிர்பார்ப்புகளை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு பழகிட்டு பிறகு கை நழுவி விடுவார் என்று சொல்வார்கள். இது எங்களோட சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை. இதனால் பாதிப்பு பாதிப்பு அடைகிறவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் தற்கொலையை நாடி இருக்கின்றனர். ஆகவே இவ்வாறான உறவு நிலையை நாங்கள் ஏற்படுத்தாமல் பேணுவதனால் பாதிப்படைய தேவையில்லை, தற்கொலைக்கு போக தேவையில்லை என்பதுதான் நமது நோக்கம். ஆகவே சிலர் வருவார், பழகுவார், தாங்கள் பயன்பெற்றதை பயன்பெற்றதை நம்ம விட்டு விலகுவார் என்றான் சுருக்கமாக சொல்லக்கூடிய இருக்கும். ஆகவே என்றால் நான் இன்றைய உறவுகள் உலாவுகின்றன. இந்த நிலையில் யாரை எப்படி நம்புவது என்றவாறு தூர நோக்கு பார்வையில் முடிவெடுக்க பழக வேண்டும். ஏனென்று சொன்னால் கண்டதே கண்டதே கோலம் கொண்டதே காதல் அந்த மாதிரியும் அமையக்கூடாது. ஏனென்றால் அதனாலேயும் சில உறவுகள் பாதிக்கப்படுகின்றன. அவை நாங்கள் உளநலம் பேணுவது என்பது பாதிப்படையாத நிலையில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம், அதனால தான் உளநலம் பேணுகிறோம். அப்போ பாதிப்பு வரக்கூடியதை முன்கூட்டியே சிந்திக்க தெரிஞ்சிருந்தால் மட்டுமே உளநலம் பேண முடியும். அவை பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்றுதான் இன்றைய சிந்தனையாக இருக்க வேண்டும். ஆகவே நீண்ட காலம் ஒன்றாய் படித்தார்கள், நீண்ட காலம் ஒன்றாய் பணிபுரிந்திருக்கிறார்கள், நீண்ட காலம் நெருங்கி பழகிய இருக்கலாம், ஒரு ஊரில் இருக்கலாம், ஒரு வேலைத்தளத்தில் இருக்கலாம், ஏதோ ஒன்றில் அவர்களுக்கு உரிய நடத்தை கோலங்கள், செயற்பாட்டு ஹேண்ட்லிங் மூ அல்ல மூவிங் மெத்தட்ஸ் எப்படி அவர் பழகுகிறார்கள், சோஷியல் மூவிங் என்கிற ஊரில் காய்ப்பினோம் எப்படி பழகுகிறார்கள், இதை வச்சுக்கொண்டு அவர்கள் எவ்வாறு எங்களை அணுகுகிறார்கள், அல்ல அவர்கள் பூக்கு எப்படி இருக்கின்றது நாங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அப்படி நீண்ட காலம் பழகியவர்களுடன் நீங்கள் மனம் விட்டு கதைக்கும் போது உங்களுடைய ரகசியம் பரவாமல் பேணலாம். அல்லது உங்களது ஸ்கோப் அவர்களது ஸ்கோப்பும் பொருந்தக்கூடிய இருந்தால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விரும்பலாம். அவை அவ்வாறு ஏற்படும் விருப்பம் வரும்போது பாதிப்பு வராது. ஆகவே ஒவ்வொருவரும் குமுகாயத்தில் ஒவ்வொருவரை நம்பித்தான் வாழ்கிறோம். நாங்கள் சமூகம் எங்களை காப்பாற்றும் என்று நம்பித்தான் நாங்கள் சமூகத்தில் தங்கியிருக்கிறோம் என்று நம்பித்தான் நாங்களும் வாழ்கிறோம். ஆகவே சமூகம் எப்பவும் எங்களுக்கு என்ன செய்யும்? நல்லதுக்கு மட்டும்தான் உதவும், கெட்டதுக்கு சமூகம் உதவாது. அவை நல்ல விஷயங்களுக்கு சமூகம் உதவும் என்றால் நாங்கள் நல்லவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே நல்ல அமைப்பில் தனி மனித நம்பிக்கை தான் முதல் கேள்விக்குறியாக இருக்கு. ஏனென்றால் தனி மனித நம்பிக்கை என்பது என்னது? இவர் சமூகத்தை சார்ந்திருக்கிறார், சமூகத்தின் நல்லொழுக்கங்களுக்கு இவர் கட்டுப்பட்டிருக்கிறார், ஆகவே சமூக கோட்பாடுகளுக்கு அமைவாக செயற்படுகிறார் என்று பார்ப்போம். அதை மீறுபோது அவர் தனி மனித செயற்பாடுகளில் கோளாறு இருக்கிறதாக நாங்கள் காணப்படுவோம். அதாவது அசாதாரண நடத்தை கோலங்கள் அவர்கள் காண்பிக்கப்படும். அப்படியானவர்களோட நாங்கள் நம்பினால் ஏமாறக்கூடியது. ஆகவே வாங்க பழகலாம் வாங்க என்று சொல்லி கூப்பிட்டுட்டு நான் நாக்கு பிரட்டாமல் நாங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய உறவுகளாக இருக்கணும். நீண்ட கால பழக்கம் என்றால் அவர் ஏமாற்ற மாட்டார். புதியவர்கள் என்றால் சொல்லுவார்கள், ஒரு மூன்று மாதம் போக மாறிடுவார். ஆகவே அவற்றை சொல்கிற முதல் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன், முதல் சந்திப்பில் முதல் வெளிப்பாடு நன்றாக இருக்கும். சில காலம் போய் அவதானித்தீர்கள் என்றால் அவர்கள் நடத்தை கூலம் மாறும். அப்போது நாங்கள் அவரை எவ்வாறு தொடர்ந்து நம்புவது என்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆகவே நாங்கள் நீண்ட கால நோக்கில் ஒருவரை நல்ல நண்பர்களாகவோ துணைவர்களாகவோ காதலர்களாக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார் என்றால் அவரை பற்றிய அக்குவேறு ஆணிவேறாக என்று சொல்வார்கள். ஏற்று சட்டென்று ஆங்கில சொல்வார்கள். ஆனா தொடக்கம் அகோயம் வரை முழுமையாக ஆராய்ந்த பின்னர் நல்ல நண்பர்களாகவோ நல்ல காதலர்களாகவோ நல்ல துணைவர்களாகவோ தெரிவு செய்யலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.